Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு நடக்கப் போகின்ற மிக நல்ல விஷயங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களில் இந்த கோச்சார கிரகங்கள் ரீதியாக நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற தலைப்பை வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கும்போது ஆரம்பத்தில் சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் இருப்பார். இந்த மாதம் கிட்டத்தட்ட அதற்கு பிறகு என்ன பண்ணுவார்னா, பாதிக்கு பிறகு அவர் கன்னி ராசிக்குள்ளே வந்துடுவார். அப்போ சூரிய பகவான் இந்த மாதத்தில் எப்பொழுதுமே ஆங்கில மாதம் என்றாலே சூரிய பகவான் இரண்டு ராசிக்குள்ள தன்னுடைய பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான செயல்பாடு ஏற்படும். அப்போ இந்த கிரகங்கள், கோச்சார கிரகங்களாகிய ஒம்பது கிரகங்கள், இந்த ஒம்பது கிரகங்களுடைய சூழ்நிலையில் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மிக நல்ல விஷயங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசி அன்பர்களுக்கு செப்டம்பர் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன, இந்த செப்டம்பர் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். யாரெல்லாம் மீன ராசியில் ஒரு மனசுக்குள்ள ஒரு அழுத்தத்துடன் தினமும் எழு எழுந்தவுடன் இன்றைக்கி என்னடா பிரச்சனை நடக்கும், இன்றைக்கி என்னதான் ஒரு குழப்பம் நடக்கும், என்னதான் செய்ய போகிறோமோ அப்படிங்கிற ஒரு ஏக்கத்துடன் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா, இந்த செப்டம்பர் மாதம் அந்த அழுத்தம், அந்த குழப்பம், அந்த பிரச்சனை, அந்த கவலை, எக்ஸட்ரா எக்ஸட்ரா எக்ஸட்ரா, தேவையில்லாத எக்ஸட்ரா எல்லாமே ஃப்ரீஸ். சூப்பராக இருக்குது. ஜாலியாக ஹாப்பியாக நீங்கள் காட்டு உங்களோட இயக்கத்தை உருவாக்கி போய்கிட்டே இருக்குங்க. ஏங்க, ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த உலகம் தாழ்ந்தாலும் ஏசும், வாழ்ந்தாலும் ஏசும். அதுவும் மீனராசிக்காரங்கள மீனராசிக்காரங்களுடைய ஒவ்வொரு முயற்சியிலும் ஒவ்வொரு வெற்றியிலும் பின்னாடி இருந்து இறக்கி விடுறதுக்குன்னு ஒரு குரூப் இருப்பாங்க. எவ்வளோ தூரம் உயர்ந்துட்டான் பாரேன், எவ்வளோ தூரம் உயர்ந்துட்டா பாரேன் அப்படின்னு அசால்ட்டாக அவங்கள சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய வேகம், உங்களுடைய தியாகம் யாருக்குமே கண்ணுக்கு தெரியாது. நீங்கள் உயர்ந்த நிலைக்கு போனது மட்டும்தான் அவங்க கண்ணுக்கு தெரியும். நீங்கள் ஒரு அடுத்த ஸ்டெப்பு போய் ப்ரொமோஷன் ஆகி மேலே போனது மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும். ஆனால் அந்த ப்ரொமோஷன் வாங்குறதுக்கும் ஒரு நல்ல நிலைக்கு நீங்கள் போனதுக்கும் உங்களுடைய கால அளவுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ எடுத்திருப்பீங்க.
எல்லாருமே பன்னெண்டு மணி நேரம் வேலை பார்க்குறாங்க, சில பேர் எட்டு மணி நேரம் வேலை பார்க்குறாங்கன்னா நீங்கள் கிட்டத்தட்ட இருபத்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபது மணி நேரமாச்சும் உங்களுடைய வேலையில் உங்களுடைய தொழிலில் மிக அக்கறை செலுத்துவீங்க. தூங்கும் போது கூட உங்களுக்கு ட்ரெயின் மாதிரி ஓடிக்கிட்டே இருந்திருக்கும். நிறைய விஷயங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். இதை எப்படி பண்ணணுமே, அதை அப்படி பண்ணணுமே, இதை செஞ்சு இப்படி முடிச்சலாம் நினச்சோமே, என்ன பண்ண தெரியலையே அப்படிங்கிற இயக்கத்துக்குள்ளே தான் நீங்கள் வாழ்ந்திருப்பீங்க. அப்போ அத்தனை விதமான இயக்கங்களையும் நல்ல விதமான முறையில், இங்கே அதான் முக்கியமான விஷயம். ஒரு விஷயத்தை செயல்படுத்துறது பெரிய விஷயம் கிடையாது. ஒரு ஒருத்தவங்க சொன்னனே துடுதுடிச்சு அவங்களுக்கு எப்படியாவது ஏதாவது செஞ்சிடணும் அப்படிங்கிறதெல்லாம் விஷயம் கிடையாது. அதை உள்ளுணர்வோடு செய்யணும். நம்ம கொடுக்குறோம், இல்லை நம்ம ஒரு விஷயத்தை செயல்படுத்துகிறோம்னா அப்போ அது உள்ளுணர்வு இருக்கணும். பேருக்குன்னு போய் இந்த பார்த்துருக்கோம் பார்த்தீங்களா, ஒரு பல நபர்களுக்கு சாப்பாடு போடுவாங்க, பல நபர்களுக்கு உதவி செய்வாங்க. ஆனால் அந்த உதவி செய்கிறதுல உறுதியாக தான் உதவி செய்கிறேன்னு காட்டுறதை விட தப்பு இல்லை. தான் வந்து இந்த ஒரு நபருக்கு உதவி செய்கிறேங்கிறது காட்டுறது தப்பு இல்லை. ஆனால் யாருக்கு உதவி செஞ்சுன்னு சொல்லி காட்டுறாங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் மிகப்பெரிய தவறு. ஆனால் நம்மளுடைய மீனராசிக்காரங்க அந்த இயக்கத்தை இயக்குவதுக்கு ரொம்ப யோசிப்பீங்க. சார், ஒருத்தவங்க நம்மகிட்ட உதவின்னு வாங்கியிருக்காங்க, நம்ம ஏதாவது உதவி செஞ்சுருக்கோம், அவங்களுடைய முகத்தை எப்படா நம்ம காட்டுறது, நாளைக்கு அவங்களுடைய குடும்பத்துலேயோ அவங்களுடைய ச சொந்த பந்தங்களையோ யாரோ ஒருத்தவங்க பார்த்தாங்கன்னா அந்த அங்கீகாரத்தை இவங்க இழந்துருவாங்களே அப்படிங்கிறக்காண்டி தன்னை தியாகம் செய்து, தன்னுடைய லட்சியங்களை தியாகம் செய்து, பிறருக்காக ஒரு இயக்கத்தை உருவாக்கி, பிறருக்காக நட்புக்காக எல்லா விஷயத்தையும் செயல்படுத்தி கடைசியில் நானே கஷ்டப்படுறேன்னு சொல்லக்கூடிய ஆற்றலும் செயல்பாடும் யாருக்கு இருக்குன்னா நம்முடைய அன்பார்ந்த மீனராசி தான் இருக்குது. மீனராசிக்காரங்க எப்பொழுதுமே ஒரே ஒரு விஷயந்தான், எப்பொழுதுமே ஒரு டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இந்த செப்டம்பர் மாதமாக இருந்தாலும் சரி, எப்பொழுதுமே ஒரு டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கையெழுத்து போட போகிறீங்கன்னா ரெண்டு மூணு தடவை படித்து பாருங்கள். சும்மா அசால்ட்டாக நட்பு கேட்டார், உறவு கேட்டார், மனைவி கேட்டாங்க, க கணவன் கேட்டாங்க, எல்லாரும் உரிமை உள்ளவங்க தான். ஆனால் டாக்குமெண்ட் சொல்லி வந்துட்டால் அவங்க உங்களுக்கு உரிமை இல்லாத நபர்களாக மாறிடுவாங்க. அப்போ நீங்கள் கவனமாக படித்து பார்த்து கையெழுத்து போட்டிங்கன்னா இந்த மாதம் உங்களுடைய இயக்கங்களை உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொன்னான மாதமாக உறுதியாக இருக்கும். அப்போது உங்களுக்கேற்ற சில விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருந்து நம்ம சொன்ன மாதிரி சில வழிபாடுகள் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா, அதாவது நம்முடைய மீன ராசினர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான பலன்கள் உண்டு. ஏன்னா கும்ப ராசிக்கு அதிபதியாக சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு உள்ள வக்ரமாகி உட்காந்துருக்கார். அப்போ ஏற்றம் உண்டு, மாற்றம் உண்டு, கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை உண்டு. மிகப்பெரிய நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகளை நம்முடைய மீன ராசினியர்கள் சந்திப்பீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை. அன்பு நேயர்களே, இவ்வளவு நேரம் நீங்கள் பொறுமையாக நிதானமாக பார்த்த விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய ராசிக்கான செப்டம்பர் மாதத்தின் பொது பலன்கள். இது வந்து லைஃப்பில் ஒரு இருபது சதவீதம் ஒரு எக்ஸ்ட்ரா பூஸ்ட், அவ்வளோதான். அதை தாண்டி மனசுக்குள்ளே நிறைய கேள்விகள், நிறைய விஷயங்கள், இதை செயல்படுத்தலாமா, அதை செயல்படுத்தலாமா, அதை பண்ணலாமா, இதை பண்ணலாமா, பெரிய லெவலுக்கு வந்துடுவோமா, பல பேருக்கு வாழ்க்கையை கொடுத்துருவோமா, வாழ்க்கையை உருவாக்கிடுவோமா, அல்லது படாத பாடு படாமல் நிம்மதியாக வச்சு இருப்போமா அப்படிங்கிற கேள்விகளுக்கு விடை தெரிய வேண்டும் என விருப்பப்பட்டால், உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக பல கேள்விகளுக்கு பதில் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டால், ஜாதகமே இல்லை தன்னுடைய வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கிற முடியாதான் என கவலைப்பட்டால், அத்தனை வர்ற விஷயங்களுக்கும் ஒரே தீர்வு, நீங்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. நீங்கள் டீட்டெயில் அனுப்பிட்ட பிறகு நம்முடைய கம்பெனியிலேருந்து உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க. அந்த டயத்தில் நீங்கள் நேரடியாக என்னையை வந்து கான்டாக்ட் பண்ண முடியும். நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக கான்டாக்ட் பண்ணாலும் சரி, அல்லது நம்ம லோ நம்மளுடைய தமிழ்நாட்டில் தான் இருக்கீங்கன்னா நீங்கள் நார்மல் காலுமே கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் திருப்தி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கொடுத்த விஷயங்கள் அத்தனையுமே சரியாக இருக்குன்னு நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை வாங்க முடியும். உங்களுடைய ஜாதகத்தை மிக துல்லியமாக கணித்து உங்களுக்கு கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்கள் பண்ண வேண்டியது கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்ப வேண்டியதான். உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம், உங்களுடைய பெயர், நீங்கள் எந்த ஊர்லேருந்து பிறந்தீங்க, இந்த விவரத்தை தெளிவாக அனுப்பிவிடுங்க. உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதில் கூறி உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றத்தை இந்த பிரபஞ்ச சக்தியுடன் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து இயக்கி தருகிறேன் என்பதை உறுதியாக கூறிக்கொள்கிறேன். மேலும் வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும், நம்ம வீடியோவை உலகெங்கும் பார்த்திருக்கும், உலகெங்கும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்து வரும் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும், மேலும் Spiritual Talks cameraman, Spiritual Talks உரிமையாளர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.